ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நீர் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் பண்ணுவாங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். ஸோ அதை தான் எப்படின்னுக்கிட்டு உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பச்சரிசி மாவு, புட்டு மாவு இருக்குதுல, நல்லா வறுத்து பொ நல்லா பொடிச்சு வறுத்த மாவு மூணு கரண்டி எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன்றரை கைப்பிடி ஒன் ஒன்றரை கைப்பிடி அளவு தேங்காய் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா அப்படியே எடுத்து போடுறது மாதிரி ஒன்றரை கைப்பிடி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் நம்ம நிறைய போட்டோம்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிலர் வந்து இதை வந்து நீர் கொழுக்கட்டையை வந்து சுடு தண்ணி ஊற்றி வரவாங்க. நான் இதில் வந்து சுடு தண்ணி ஊற்றி வரவில்லை, நார்மலான சாதா தண்ணி தான், ஃபில்ட்ரு தண்ணி தான் ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பொடியக்கூடாது, நல்லா சாஃப்டாக விரவி எடுத்துக்கோங்க. சிலர் வந்து சுடு தண்ணி ஊற்றியும் வரவாங்க. நீங்கள் அப்படி வேணாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரியும் நம்ம மாவை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம மாவை வந்து விரவி எடுத்துக்கணும். இந்த நம்ம கையில் வந்து அப்படி நுள்ளி எடுத்தோன்னா அந்த மாவு உதிராமல் வரணும். அந்த மாதிரி மாவை வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குல்ல, நம்ம வந்து தேங்காய் துருவி அதில் தேங்காய் பால் எடுத்து ஒரு கப்பு தேங்காய் பாலுக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சோம் நம்ம இந்த உருண்டையெல்லாம் வேக வச்சுக்கலாம். இல்லாமல் நார்மல் தண்ணியிலையும் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு அதுக்கப்புறமா இந்த உருண்டை உருண்டையை வந்து ஆட் பண்ணியும் நம்ம வந்து நீர் கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ நான் காலமாக அச்சுக்கு ஸ்கூல் போகிற டைம் ஆனனால எனக்கு வந்து தேங்காய் பால் எடுக்க டைம் இல்லை. ஸோ நார்மலான சுடு தண்ணியில் தான் இதை போட்டு வேக வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒவ்வொரு உருண்டையும் அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக அந்த உருண்டையை வந்து கிளறி கொடுத்துக்கணும். இல்லைன்னா அது ஒரு மாதிரி கட்டி பிடிச்சது மாதிரி ஆகிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக நல்லா க கிளறி கொடுத்தீங்கன்னா அந்த மாவு கலங்கிரும். ஸோ நம்ம லைட்டாக வந்து அதை வந்து க கலக்கி கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இந்த தண்ணிலையும் வந்து லைட்டாக கொஞ்சம் சால்ட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நிறைய போட்டிங்கன்னா நல்லா உப்பு கச்சிரும். ஸோ லைட்டாக இது பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் லைட்டாக நம்ம வந்து கிளறி கொடுத்துக்கணும். இதுக்கப்புறமா நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சு இந்த கொழுக்கட்டை வந்து கொதிக்கணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிக்கும். ஸோ நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது பண்ணிக்கலாம். இது வந்து இன்ஸ்டண்ட்டாக நம்ம மார்னிங் வந்து ரொம்ப சோம்பலாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நம்ம ரெசிபி செய்யலாம். இது நமக்கு வேலை ஈஸி, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பார்த்திங்களா, இதில் வந்து நம்ம கிளறி கொடுக்கலன்னா உருண்டை வந்து கட்டி பிடிச்சிரும். ரொம்ப மாவு வந்து இதில் வந்து க மாவு வந்து கலங்கிரும். ஸோ மாவு கலங்காமல் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் லைட்டாக நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காய் நீங்கள் ஆட் பண்ணாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் வந்து இதில் வந்து தண்ணியில் வந்து த தேங்காய் ஆட் பண்ணலை. இந்த உருண்டையில் வந்து ஆட் பண்ண தேங்காய் தான் நமக்கு வந்து இதில் வந்து ஃபுல்லும் ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது. இப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகியாச்சு, நீர் கொழுக்கட்டை ரெடி ஆகியாச்சு. நீ சர்வ் பண்ணிக்க வேண்டியதுதான். இது ஒரு இன்ஸ்டண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.